வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல மனுஷனை உயரத்துக்கு கொண்டு போகிறதும் அதே நேரம் அடித்தட்டு வரைக்கும் தள்ளி விட்டுறதுமா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் தெரியுமா? பணம் இல்லை, அழகு இல்லை, படிப்பு இல்லை, வாய். ஆமா, இந்த சின்ன வாய் தான் பெரிய பேரரசை கட்டும். அதே வாய் தான் வாழ்க்கையையே சாம்பலாக்கும். ஒரு வாளால் வெட்டினா ரத்தம் வரும், சில நாள்ல காயம் மாறும். ஆனா ஒரு வார்த்தையால் குத்தினா அது மனசுக்குள்ள நுழையும், சாகுற வரைக்கும் வெளியே வராது. அதனால்தான் இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு, வாயை திறக்காதீங்க. இது கோழைத்தனம் இல்ல, இது பயம் இல்ல, இது உச்ச புத்திசாலித்தனம். பகுதி ஒன்று. ஏன் அதிகமா பேசுறவன் தோற்கிறான்? நம்மள நிறைய பேருக்கு ஒரு தப்பு பழக்கம் இருக்கு, எல்லாத்துக்கும் வாயை திறக்கணும். பஸ் ஸ்டாண்ட்ல அரசியல், ஆபீஸ்ல மேனேஜ்மெண்ட், வீட்டுல குடும்பம், நண்பர்கள் கிட்ட வாழ்க்கை ரகசியம். நண்பர்களே, எல்லா இடத்துலயும் உண்மை பேசணும்னு எங்க எழுதி இருக்கு? உண்மை பேசுறதால நீங்க பெரியவனா மாற மாட்டீங்க. சரியான இடத்துல மௌனமா இருக்க தெரிஞ்சாதான் நீங்க ஆளா மாறுவீங்க. வரலாறு சொல்லுது, அதிகமா பேசிய ராஜாக்கள் சிங்காசனத்தை இழந்தாங்க, குறைவா பேசியவர்கள் சரித்திரமாக மாறினாங்க. பகுதி இரண்டு. நாக்கை ஆளாதவன் தன் விதியை ஆள முடியாது. நம்ம பிரச்சனை என்னன்னா, நாக்கு தான் நம்மளை ஆளுது. கோபம் வந்தா பேசுறோம், வருத்தம் வந்தா பேசுறோம், சந்தோஷம் வந்தா பேசுறோம், பயம் வந்தா பேசுறோம். அப்புறம் வாழ்க்கை நம்மளை அடிச்சா ஏன் எனக்கு மட்டும் இப்படியான்னு கேக்குறோம். பகுதி மூன்று. எந்த நேரத்துல கண்டிப்பா வாயை திறக்க கூடாது? ஒன்று, கோபம் வந்த நேரத்துல. கோபத்துல பேசுற ஒரு வரி உங்க வாழ்க்கையில நூறு நல்ல விஷயத்தை அழிக்கும். கோபம் ஒரு தீ, வார்த்தை பெட்ரோல். நீங்க பேசுனீங்கன்னா எரிய போறது எதிரில இருக்கவன் இல்ல, உங்க எதிர்காலம். அதனால கோபம் வந்தா வாயை திறக்காதீங்க, நடந்து போங்க, தண்ணி குடிங்க, அமைதியா இருங்க. மௌனம் அந்த நேரத்துல உங்களை காப்பாத்தும். ரெண்டு, உங்க திட்டத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. மச்சான் ஒரு பிளான் இருக்கு. இந்த ஒரு வரி எத்தனை கனவுகளை கொன்னிருக்குன்னு தெரியுமா? எல்லாரும் உங்களுக்கு நல்லா நடக்கணும்னு நினைப்பாங்கன்னு நீங்க நம்புறதுதான் முதலாவது தவறு. சிலர் உங்க முகத்துல சிரிப்பாங்க, பின்னால உங்க தோல்விக்காக பிரார்த்திப்பாங்க. விதை முளைக்க மண் உள்ள இருக்கு, காற்றுல தூக்கி வீசினா அது வளராது. உங்க கனவும் விதைதான், வாயை திறக்காதீங்க. மூன்று, உன்னை அவமானப்படுத்துறவங்க முன்னாடி யாராவது உங்களை தாழ்த்தி பேசுறாங்கன்னா உடனே விளக்கம் கொடுக்க தோணும். நான் அப்படி இல்ல, என்ன நீங்க தவறா புரிஞ்சுகிட்டீங்க. நண்பர்களே, விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நீங்க தோத்துட்டீங்க. சிங்கம் நாய்க்கு விளக்கம் கொடுக்குமா? அமைதியா சிரிங்க, நகர்ந்துருங்க. உங்க முன்னேற்றமே அவங்களுக்கு மரண தண்டனை. பகுதி நான்கு. இந்த ஐந்து பேர்கிட்ட வாயை திறந்தா வாழ்க்கை முடியும். ஒன்று, முட்டாள்கள். அவங்களுக்கு தெரியாது, ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. நீங்க லாஜிக் சொன்னா அவங்க கோபப்படுவாங்க. முட்டாளோட விவாதம் குப்பையோட மல்யுத்தம். நீங்க ஜெயிச்சாலும் நாற்றம் உங்களுக்கு தான். வாயை திறக்காதீங்க. இரண்டாவது, பொறாமைக்காரர்கள். இவங்க உங்க வெற்றியை கேட்கவே முடியாது. நீங்க பேசினீங்கன்னா அவங்க மனசுல விஷம் தான் உருவாகும். அந்த விஷம் ஒரு நாள் உங்களையே கடிக்கும். உங்க நல்ல விஷயம் உங்க வாயிலேயே புட்டும். மூன்று, புறம் பேசுபவர்கள். இன்னொருத்தனை பற்றி உங்ககிட்ட பேசுறவன் நாளைக்கு உங்களை பத்தி மூணாவது நபர்கிட்ட பேசுவான். இது நியதி. இவங்க கிட்ட ஒரு ரகசியம் அது ரகசியமா இருக்காது. மௌனமே பாதுகாப்பு. நான்கு, எப்போதும் நெகட்டிவ் ஆட்கள். இவங்க உங்க எனர்ஜியை உறிஞ்சும் அட்டைகள். நீங்க பேச பேச நீங்க தான் காலி. உங்க கனவு, உங்க வேகம் எல்லாம் இவங்க முன்னாடி சாவு. விலகுங்க, வாயை திறக்காதீங்க. ஐந்து, நன்றி கெட்டவர்கள். நீங்க செஞ்ச உதவி அவங்க நினைவுல இருக்காது, ஆனா உங்க ஒரு தவறு பெருசா தெரியும். இவங்க கிட்ட நியாயம் பேசாதீங்க. மௌனம் தான் அவங்களுக்கு சரியான தண்டனை. பகுதி ஐந்து. மௌனம் சமம் பலவீனம் இல்ல, அதிகாரம். நண்பர்களே, அதிகமா பேசுறவன் கவனத்தை கேட்கிறான், குறைவா பேசுறவன் கவனத்தை ஆளுறான். மௌனம் உங்களை மர்மமா ஆக்கும். மர்மம் மதிப்பை உருவாக்கும். உங்க வார்த்தைகள் தங்கம், அதை சில்லறையா வீசாதீங்க. முடிவுரை: மௌனத்தின் சபதம். இன்றையிலிருந்து ஒரு சபதம் எடுங்க. என் வாய் என் அனுமதி இல்லாம திறக்காது. தேவையான நேரத்துல மட்டும் பேசுவேன். தேவையில்லாத இடத்துல மௌனமா இருப்பேன். பேசுறவன் சத்தம், மௌனம் சக்தி. நீங்க சக்தியா மாறணும்னா இன்னைக்கு இருந்து வாயை திறக்காதீங்க, வாழ்ந்து காட்டுங்க. இந்த வீடியோ உங்க மனசுல ஒரு சின்ன அதிர்வை கூட உண்டாக்கினா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, மௌனமே என் ஆயுதம். அடுத்த வீடியோல இதை விட பெரிய ஒரு வாழ்க்கை ரகசியத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாயை கட்டுப்படுத்துங்க. வாழ்க்கை உங்க கட்டுப்பாட்டுக்கு வரும். நன்றி.